Hi friends, happy Navaratri and uh, Dashara. As you all know, Samayapuram is one of the famous temples in uh, Tamil Nadu. It was originally called as Thirukkanapuram. Kan means eye in uh, Tamil. So folks who had problem with their eyesight used to go to Samayapuram and get their illness uh, cured. So this is a short song on uh, Samayapuram Mariamman. Please do listen. Om Shakti. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. மல்லிகை சரங்கொடுத்து மாலையிட்டோம் அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலிட்டோம் துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. தூயவளே எந்தாயே மாரியம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆண்டவளே அம்மா ஈஸ்வரிய எம் தாயே மாரியம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே கல்லேதான் உன் மனசும் கரையலையோ. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. காலிற்சலங்கையோலே காதை துளைக்குதம்மா பாவடை தாவணியும் தானாக ஆடுதம்மா பூவாடை வீசுதம்மா பூமகளே உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரு அம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா அம்மா. Samayapurathale Mariamma அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா. ஓம் சக்தி.